இருக்கிற அந்த சாம்பலை வந்து வாசல்ல கட்டி வச்சிடலாம். மீதி இருக்கிறது ஓடுற தண்ணியிலையோ இல்லை தோப்பு அது மாதிரி வயல் வாக்காக இருந்தால் தண்ணியில் கரைச்சி எடுத்துடலாம். இந்த செங்கலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வாசப்படி மெரிக்கிற இடத்துல யூஸ் பண்ணாதீங்க, டாய்லெட் பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணாதீங்க, படிக்கட்டோ ஈசானியோ வேறு இடத்தாவது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை எடுத்து அப்படியே மாடியில் வச்சுட்டிங்கன்னா பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து தூப தீபத்தை காமிச்சு சுருட்டு பொறி அவுள் கடல பானகம் வச்சு இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதனுடைய தேவதைகள் இருப்பாங்க. அமாவாசை பௌர்ணமி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம் தான். வாசப்படிக்கு டாய்லெட் பாத்ரூமுக்கு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அது மற்றதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. அந்த இலை, அந்த ப பச்சரிசி, பூ, வாழை இலை எல்லாம் பசுமாட்டுக்கு கொடுத்து அங்கே வச்சுருக்கிறது சரிங்களா? இந்த மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து பூஜை ரூமில் வச்சுருங்க கொஞ்ச நேரம் பொறுத்து. நாளைக்கு காலையில் மஞ்சள் அதில் தண்ணியில் கரைச்சிட்டு மிளகு தூள், கல் உப்பு எல்லாத்தையும் கரைச்சி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டுறணும். அந்த கலச தண்ணியை வந்து நாளைக்கு காலையில் குளிக்கும் போது எல்லாம் சேர்ந்து குளிச்சிடணும். வச்சுட்டு வந்துடணும். இருக்கிற அந்த சாம்பலை வந்து வாசல்ல கட்டி வச்சிடலாம். மீதி இருக்கிறது ஓடுற தண்ணியிலையோ இல்லை தோப்பு அது மாதிரி வயல் வாக்காக இருந்தால் தண்ணியில் கரைச்சி எடுத்துடலாம். இந்த செங்கலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வாசப்படி மெரிக்கிற இடத்துல யூஸ் பண்ணாதீங்க, டாய்லெட் பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணாதீங்க, படிக்கட்டோ ஈசானியோ வேறு இடத்தாவது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை எடுத்து அப்படியே மாடியில் வச்சுட்டிங்கன்னா பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து தூப தீபத்தை காமிச்சு சுருட்டு பொறி அவுள் கடல பானகம் வச்சு இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதனுடைய தேவதைகள் இருப்பாங்க. அமாவாசை பௌர்ணமி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம் தான். வாசப்படிக்கு டாய்லெட் பாத்ரூமுக்கு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அது மற்றதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. அந்த இலை, அந்த ப பச்சரிசி, பூ, வாழை இலை எல்லாம் பசுமாட்டுக்கு கொடுத்து அங்கே வச்சுருக்கிறது சரிங்களா? இந்த மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து பூஜை ரூமில் வச்சுருங்க கொஞ்ச நேரம் பொறுத்து. நாளைக்கு காலையில் மஞ்சள் அதில் தண்ணியில் கரைச்சிட்டு மிளகு தூள் இருக்கிற அந்த சாம்பலை வந்து வாசல்ல கட்டி வச்சிடலாம். மீதி இருக்கிறது ஓடுற தண்ணியிலையோ இல்லை தோப்பு அது மாதிரி வயல் வாக்காக இருந்தால் தண்ணியில் கரைச்சி எடுத்துடலாம். இந்த செங்கலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வாசப்படி மெரிக்கிற இடத்துல யூஸ் பண்ணாதீங்க, டாய்லெட் பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணாதீங்க, படிக்கட்டோ ஈசானியோ வேறு இடத்தாவது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை எடுத்து அப்படியே மாடியில் வச்சுட்டிங்கன்னா பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து தூப தீபத்தை காமிச்சு சுருட்டு பொறி அவுள் கடல பானகம் வச்சு இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதனுடைய தேவதைகள் இருப்பாங்க. அமாவாசை பௌர்ணமி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம் தான். வாசப்படிக்கு டாய்லெட் பாத்ரூமுக்கு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அது மற்றதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. அந்த இலை, அந்த ப பச்சரிசி, பூ, வாழை இலை எல்லாம் பசுமாட்டுக்கு கொடுத்து அங்கே வச்சுருக்கிறது சரிங்களா? இந்த மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து பூஜை ரூமில் வச்சுருங்க கொஞ்ச நேரம் பொறுத்து. நாளைக்கு காலையில் மஞ்சள் அதில் தண்ணியில் கரைச்சிட்டு மிளகு தூள், கல் உப்பு எல்லாத்தையும் கரைச்சி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டுறணும். அந்த கலச தண்ணி.